அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு குடிசை வீட்டு மருமகள். கதை ஆசிரியர் தாரமங்கலம் வளவன். கதைப்பதிவு அக்டோபர் 28, 2023. இன்றைய உலகில் பணத்தால் தான் ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதில் சில பேரின் வாழ்க்கை நல்லதாகவும் ஒரு சிலவரின் வாழ்க்கை கெட்டதாகவுமே முடிகிறது. மாப்பிள்ளையின் வேலை பொறுத்துதான் அவனுக்கு வசதி படைத்த பெண்ணா இல்லை ஏழை வீட்டு பெண்ணா தன் மனைவியாக அமையப் போகிறாள் என்பது நிச்சயம். அதாவது அதன் அடிப்படையில் தான் அவளுக்கு எப்படிப்பட்ட மனைவி அமைவாள் என்பது நிச்சயமான ஒன்று. இன்றைய காலகட்டத்தின் கூட மாப்பிள்ளையின் வேலை பார்த்துதான் அவனுக்கு திருமணம் நடக்கிறது. ஒழுங்கான வேலை இல்லை என்றால் அவனுக்கு திருமணம் என்பது கண்ணுக்கெட்டா தொலைவில் தான் உள்ளது. ஒவ்வொருவரின் வேலையை பொறுத்துதான் அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடுகிறது. இன்றைய சிறுகதையிலும் கதாநாயகன் வேலையை விட்டுவிட்டு வந்ததால் அவனின் மாமன் மகள் அவளை திருமணம் செய்து கொண்டாளா இல்லையா என்பதை இன்றைய சிறுகதையில் சென்று பார்க்கலாம். வாருங்கள், சிறுகதைக்குள் செல்வோம். நிறைய பரிசு பொருட்களுடன் கிராமத்திற்கு வந்து சேர்ந்தான் குமணன். கிராமத்திற்கு வரும்போது இராணுவ வேலையை ராஜினாமா செய்து விட்டுவிட்டுதான் வந்தான். பணியில் சேர்ந்து 10 வருடங்கள் ஆகிவிட்டது. கிராஜுட்டி மற்றும் சில சலுகைகள் கிடைக்கும் என்றார்கள். மேலும் எக்ஸ் சர்வீஸ்மேன் என்பதை உபயோகப்படுத்தி வேறு வேலை வாங்கி விடலாம் என்றார்கள். அவனுக்கு நம்பிக்கை இருந்தது, வேறு வேலை கிடைத்து விடும் என்று. ஆனால் அம்மாவிடமும் மற்றவர்களிடம் வேலையை விட்டு விட்டதை சொல்லாமல் நீண்ட விடுப்பில் வந்திருப்பதாக சொல்லி வைத்தான். வேறு வேலை வாங்கிய பிறகு சொல்லிக் கொள்ளலாம் என்று திட்டம் போட்டான். ஆனால் பிரச்சனை அவன் எதிர்பார்க்காத இடத்தில் இருந்துதான் ஆரம்பித்தது. அவனை பொறுத்தவரை வேறு வேலை வாங்கிய பிறகுதான் கல்யாண பேச்சு என்று நினைத்து இருந்தான். ஆனால் ஏற்கனவே ஒவ்வொரு முறை விடுப்பில் அவன் வரும்போது அவனுடைய கல்யாணத்தை முடித்துவிட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்த அம்மா இந்த முறை அவனுடைய விடுப்பு முடிவதற்குள் கண்டிப்பாக கல்யாணம் நடத்திவிட வேண்டும் என்று அதற்கான வேலைகளை ஆரம்பித்து விட்டாள். பெண் யார் என்றால் அம்மாவின் அண்ணன் மகள் அம்பிகாதான். அம்மாவை கேட்டால் அம்பிகா எனது மருமகள் என்பதும் அம்பிகா பிறந்தவுடன் நிச்சயமாகிவிட்ட விஷயம் என்பாள். இப்படி அம்மா மும்முரமாய் அவனுடைய கல்யாண வேலைகளை ஆரம்பிப்பாள் என்பதை குமணன் எதிர்பார்க்கவில்லை. குமணனுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. வேலையை விட்டுவிட்டதை வேறு யாருக்கும் சொல்லவில்லை என்றாலும் கூட மாமாவுக்கு தெரியப்படுத்திவிட வேண்டும். இல்லை என்றால் வேலையை விட்டுவிட்டதை மறைத்து தன் பெண்ணை கல்யாணம் செய்து ஏமாற்றி விட்டதாக அவர் ஆத்திரமடைந்து விடுவார். முதலில் அம்மாவிடம் சொல்லிவிடலாமா, இல்லை நேரடியாக மாமாவிடமே சொல்லிவிடலாமா? மாமா வீடு உள்ளூர்தான். அம்மாவுக்கு தெரியாமல் போய் எல்லா விஷயத்தையும் மாமாவிடம் சொல்லிவிட்டு வந்து விடலாம். வேலை இல்லை என்பது தெரிந்த பிறகு அவர் தன் பெண்ணை தருகிறேன் என்று சொல்கிறாரா என்று பார்க்கலாம். சட்டை போட்டுக்கொண்டு கிளம்பினான். அப்போது அம்மா இருக்காங்களா என்று கேட்டுக்கொண்டு உள்ளே வந்தாள் எதிர் வீட்டில் இருக்கும் தேவயானை. அவளுடைய வீட்டை வீடு என்று சொல்ல முடியாது, ஓலை குடிசைதான் அது. அவளுடைய அம்மா சின்ன வயதிலே போய்விட தன் குடிகார அப்பாவுடன் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறாள். களைப்பிடுங்க நாற்று நட என்று வயல் வேலைக்கு கூலிக்கு போகிறாள் அவள்.
தான் சீக்காக படுக்கும் போதெல்லாம் தேவயானியை வீட்டு வேலைக்கு வைத்துக் கொள்வாள் அம்மா. அவன் ஜம்முவில் இருக்கும்போது அம்மாவுக்கு கடுமையான காய்ச்சல் என்று போன் வந்தது. நான் வர வேண்டுமா என்று அவன் கேட்டபோது, தேவையில்லை, எதிர் வீட்டு தேவயானை நன்றாக கவனித்துக் கொள்கிறாள், வயல் வேலைக்கு கூட போகாமல் 24 மணி நேரமும் கூடவே இருந்து பார்த்து கொள்கிறாள் என்று அம்மா சொன்னாள். அப்படி கவனித்த அம்மாவை குணமாக்கினாள் தேவயானை. உடம்பு சரியானவுடன் அவளுக்கு கொடுக்கும் கூலி பணத்தை மிச்சம் பிடிக்க வேண்டும் என்று அவளை வேலைக்கு வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள் அம்மா. அதையெல்லாம் தேவயானை பொருட்படுத்த மாட்டாள். அம்மாவுக்கு அடிக்கடி வந்து ஏதாவது உதவி செய்வாள். கூலி என்று எதையும் எதிர்பார்க்க மாட்டாள். அம்மா பழைய சாதம் கொடுத்தால் கூட அதில் திருப்தி அடைவாள். அம்மா உள்ளே தான் இருக்காங்க, நீ உள்ள போ, நான் வெளியே போய்விட்டு வர்றதா அம்மா கிட்ட சொல்லிடு. தேவயானிடம் சொல்லிவிட்டு தெருவில் இறங்கி நடந்தான் குமணன். மாமாவின் வீடு ஊரின் வடக்கு எல்லையில். மாமா வீட்டை நெருங்கும் போது அவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. மாமா வீட்டிற்கு போய் மாமாவிடம் நேரடியாக ஏன் விஷயத்தை சொல்ல வேண்டும்? மேலும் வீட்டில் அம்பிகா இருப்பாள். இந்த சமயத்தில் அங்கே போவது சரியா? எல்லோருக்கும் ஏன் தர்ம சங்கடத்தை கொடுக்க வேண்டும்? சின்ன மாமா பக்கத்தில் தான் இருக்கிறார். அவரிடம் விஷயத்தை சொல்லிவிட்டு வந்துவிடலாம். சின்ன மாமா பெரிய மாமாவிடம் சொல்லிக் கொள்ளட்டும். சின்ன மாமாவிடம் விஷயத்தை சொல்லிவிட்டு வீடு திரும்பினான் குமணன். அன்று இரவு பூகம்பம் வெடித்தது. மாமா வீட்டில் இருக்கும் வேலைக்காரன் ஓடி வந்து அம்மாவிடம், உங்க அண்ணன் கையோட உங்களை கூட்டிக்கிட்டு வர சொன்னாங்க என்றான். அம்மா கிளம்பினான். விஷயம் என்னவாக இருக்கும் என்று அவனால் ஊகிக்க முடிந்தது. அம்மா வீட்டிற்கு திரும்பும்போது மணி 10 இருக்கும். அழுது கொண்டே வீட்டுக்குள் நுழைந்தாள். அவனுடைய முகத்தை பார்க்காமல் உள்ளே சென்றாள். விடிந்தது. எழுந்தவுடன், அந்த தேவயானை தாண்டா என் மருமக என்றாள் அம்மா. கொஞ்சம் பொறுமா, வேற வேலை கிடைக்கட்டும். நம்ம ஊர் பேங்க்ல செக்யூரிட்டி வேலைக்கு மனு போட்டிருக்கேன், வரட்டும், அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்றான். சரிடா என்றாள் அம்மா. அடுத்த வாரமே அந்த பேங்க் வேலை கிடைத்தது அவனுக்கு. இப்ப என்னம்மா சொல்ற என்றான் குமணன். என்னோட மருமகள் தேவயானதான், அதுல எந்த மாற்றமும் இல்லை என்றாள் அம்மா. குமணனுக்கு அது மகிழ்ச்சிதான். இன்றைய சிறுகதையில் தேவயானையின் உயர்ந்த குணத்தால் அவள் பெரிய வீட்டுக்கு மருமகள் ஆகிவிட்டாள். அவனுக்கு அரசாங்க வேலை இல்லை என்றவுடன் அவனது மாமா அவரின் மகளை அவனுக்கு திருமணம் செய்து வைக்க ஒப்புக்கொள்ளவில்லை. அதனால் தான் தேவயானை இந்த வீட்டுக்கு மருமகளானாள். பணத்தால் ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுகிறது. இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.